Hi, hello, வணக்கம் and welcome back to our channel Yegabala Vlogs. Arupadai Murugan சீரிஸோட part 3 மூன்றாம் படை வீடு பழனி முருகனை பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நம்மளோட aarupadaiveedu சீரீஸில் முருகனோட மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமியை தான் தரிசிக்க போயிட்டுருக்கோம். இந்த aarupadaiveedu ட்ரிப்பை ஃபஸ்ட்டு நாங்கள் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி போன வீடியோவில் சொன்ன மாதிரி திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை தரிசிச்சுட்டு இன்றைக்கி பழனியை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். கோவிலை எப்படி ரீச் பண்ணுறது, பஸ்ஸு ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி கிடைக்கும், எங்கே தங்குறது, தேவஸ்தானத்துலேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும், கோவிலில் வழிபடும் முறை என்ன, கோவிலோட ஹிஸ்ட்ரி என்ன, அன்னதானம் எப்படி, பக்கத்தில் சுற்றி பார்க்குற பிளேசஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்ற எல்லா விஷயமும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். thiruparankundram அண்ட் திருச்செந்தூர் வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸும் அந்த வீடியோஸ்லையும் இருக்கும். ஸோ டைம் இருக்கப்ப கண்டிப்பாக மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் மக்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Welcome to ஆன்மீக பயணம் series of Yegabala vlogs.
Vetrivel முருகனுக்கு.
Tiruchendur to Palani almost 300 kilometres கிட்ட வரும். மார்னிங் கிளம்பி மதியம் ரீச் ஆகிட்டோம். வர வழியிலேயே லஞ்சும் முடிச்சுட்டு போயிட்டோம். ட்ராவல் டைம்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட இருந்துச்சு எங்களுக்கு. இந்த பழனி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா திண்டுக்கல்ல இருந்து ஒரு 60 கிலோமீட்டர்ஸ்லையும், மதுரையில் இருந்து 120 கிலோமீட்டர்ஸ்லையும், கொடைக்கானல்ல இருந்து 65 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லையும் அண்ட் கோயம்புத்தூர்ல இருந்து 100 கிலோமீட்டர்ஸ்லையும் அமைஞ்சிருக்கு. நான் சொன்ன எல்லா பிளேசஸில் இருந்துமே டைரெக்டாக பஸ் அண்ட் ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் பழனி ரீச் ஆகிட்டு நம்ம நகர விடுதியில் தான் ஸ்டே பண்ணோம். இங்கே தேவஸ்தானத்திலேயே தண்டாயுதபாணி இல்லம், வடிவேலகம், கார்த்திகேயன் விடுதி, இந்த மாதிரி கோவில் தேவஸ்தானமே 100+ ரூம்ஸ் கட்டி விட்டுருக்காங்க. வீக்கெண்டில் இல்லை விசேஷ நாட்களில் போனோம் அப்படின்னா ரூம்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்கிறாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க வெக்கேட் பண்ண வெக்கேட் பண்ண நமக்கு ரூம்ஸும் அலாட் ஆயிரும். 300 ருபீஸ்லேருந்தே தேவஸ்தானத்தில் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் புக்கிங் இங்கே கிடையாது, நேரில் வந்து தான் புக் பண்ணிக்கணும். நீங்கள் பழனி பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகுறீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே கோவிலை ரீச் பண்ணிடலாம். பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வந்த உடனே ஆட்டோவும் நிறையா கிடைக்கும்.
அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நடந்துமே கோவிலை வந்து சேர்ந்துடலாம். இந்த 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நம்ம நடந்து போகும்போதே அங்கே நிறைய பெய்ட் பாத்ரூம்ஸ் அண்ட் கிளாக் ரூம்ஸை பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போது நம்ம பழனி மலை மேலே இருக்கிற ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியை தரிசிக்க போகலாமா? சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியான இங்கே மருந்தே மலையாக இருக்கிறது தான் இதோட தனி சிறப்பு. பழனியில் கால் வச்சுட்டாலே பாதி நோய் தீந்துருமாங்க. மலை ஏறிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க எல்லா ப்ராப்ளமும் தீந்து நம்ம அப்படியே பியூராக ஆகிடுவோம் அப்படின்றது இங்கே வழி வழியாக நம்பிக்கிட்டு வர ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த மொத்த மலையும் அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதான். மலை மட்டும் இல்லைங்க, மலை மேலே குடிக்கொண்டு இருக்கும் முருகனோட சிலையும் தான். முழுக்க முழுக்க நவபாஷணத்தினால செய்யப்பட்ட இந்த சிலைக்கு தனி சிறப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி போக போக வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. இங்கே பழனி மலைக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு மலைக்கோவிலும் இருக்குது. அதுதான் இடும்பன் கோவில். இந்த இடும்பன் தாங்க முருகனோட காவல் தெய்வமாக இருக்காராம். இந்த இடும்பன் சன்னதியோட ஹிஸ்டரியை பற்றி நம்ம இப்போ சிம்பிளாக பார்க்கலாம். ஒரு தடவை உலகத்தில் இருக்கிற மொத்த தேவர்களும் முனிவர்களும் சிவனை பார்க்கறதுக்காக கைலாயத்தில் ஒன்று சேர்ந்தாங்களாம். எந்த அளவுக்கு கூட்டம்னா பூமியே பாரம் தாங்காம ஒரு பக்கமா சாஞ்சுதான். அதனால சிவபெருமான் பூமியை சமப்படுத்துறதுக்காக அகத்திய முனிவரை தெற்கு பக்கமா போக சொல்லிட்டு இடும்பனை கூப்பிட்டு கைலாயத்துல இருந்த சிவகிரி சக்திகிரிங்கிற 2 மலைகளை தூக்கிட்டு போய் அகத்திய முனிவர் சொல்ற இடத்துல வைக்க சொன்னாராம். இடும்பனும் அந்த 2 மலைகளையும் காவடி தூக்குற மாதிரி சுமந்துக்கிட்டே போனாராம். கொஞ்ச நேரம் களைப்பாடுறதுக்காக மலைகளை கீழே வச்சுட்டு அதை திருப்பி தூக்குறப்போ சிவகிரி மலையை மட்டும் எவ்வளோ ட்ரை பண்ணியும் நகர்த்த கூட முடியலையாம். இது என்னடா அப்படின்னு பார்த்தா ஒரு இளைஞன் மலை உச்சியில நின்றுக்கிட்டு இந்த மலை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொந்த கொண்டாடினாராம். அவர் வேற யாரும் இல்லைங்க, சாட்சாத் நம்ம முருகரே தான். ஏற்கனவே ஞானப்பழம் கிடைக்கலன்னு கோச்சுக்கிட்டு கைலாய மலையை விட்டு வெளியேறி வந்த நம்ம murugar இந்த சிவகிரி மலையில தான் குடியேறினாராம். இதையும் இடும்பன் திரும்ப கேட்ட உடனே கோவத்துல இடும்பனை அழிச்சிட்டாராம். அப்புறம் அகத்திய முனிவர் வந்து நடந்த உண்மையை சொல்லவும் கோவம் தணிஞ்ச murugar இடும்பனை மறுபடியும் உயிர் பெற செஞ்சு தன்னுடைய காவல் தெய்வமாவே ஏத்துக்கிட்டாராம். இதை அடையாளமா வச்சுதான் முருகருக்கு காவடி எடுக்கிற வழக்கமே வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த இன்னொரு மலை மேல இடும்பனுக்கு கோவிலும் அமைச்சிருக்காங்க. டைம் இல்லாத காரணத்தினால எங்களால் இடும்பன் மலைக்கு போக முடியல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக போக ட்ரை பண்ணுறோம். இப்போதாங்க எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கே இருந்துச்சு. மலையடிவாரத்துக்கு கீழே இருக்கிற கிளாக் ரூம்ஸ்லையே ஃபோனு, கேமரா, எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்னு எல்லாத்தையுமே கீழேயே வச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 2-3 டைம்ஸ் பழனிக்கு வந்திருக்கோம். அப்போல்லாம் சன்னதிக்குள்ளே மட்டும்தான் ஃபோன் கேமரா அலௌடு கிடையாது. ஆனால் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. மலை மேலே போகிற வழி ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கணும், நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தோம். But no way, rule is rule. So இங்கே மலைக்கு கீழேயே 2 கிளாக் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். யானைப்பாதை பக்கத்தில் ஒன்று இருக்கும் அண்ட் படிப்பாதை பக்கத்துலையும் ஒன்று இருக்கும். இந்த யானைப்பாதைக்கு எய்தாப்பில் கிளாக் ரூம் பக்கத்தில் இருக்க இந்த பில்டிங்கில் தான் முடிக்காணிக்கை கொடுக்குற இடமும் இருந்துச்சு. அங்கேயே ஃப்ரீயாக பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்கும்னு சொன்னாங்க. ஒருவேளை நீங்கள் ரூம்ஸ் எதுவும் புக் பண்ணலை, டைரெக்டாக நம்ம சாமி கும்பிட்றதுக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம அந்த ரவுண்டானா கிட்ட வந்தோம் இல்லையா, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாலே இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். இங்கே நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாஷ்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு சுவாமியும் தரிசிச்சுட்டு வந்துடலாம். ஸோ நாங்களும் கிளாக் ரூமில் போய் எங்களோட ஃபோன்ஸ், டிஜிட்டல் வாட்சஸ், அப்புறம் பக்கத்துலேயே ஃப்ரீயாக செப்பல் வைக்கிறதுக்கு கவுண்டரும் இருக்கும். ஸோ அங்கேயும் வச்சு டோக்கன் போட்டுட்டு மலை மேலே ஏறலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி மலை மேலே இருக்கிற நம்ம முருகனை தரிசிக்கிறதுக்கு 4 பாதைகள் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படிப்பாதை ஒன்று, யானை பாதை ஒன்று, விஞ்சும் இருக்குது அண்ட் லாஸ்ட்டாக ரோப் காரும் இருக்குது. நாங்கள் யானை பாதை வழியாக தான் ஏற போகிறோம். ஏறுறதுக்கு ஒரு 20 to 25 minutes தான் ஆகும். வழி ஃபுல்லாகவே ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்கும், வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அண்ட் மேலே ஏறுற வழி ஃபுல்லாகவே நிழல் தர்ற மாதிரி நல்லா கட்டி விட்டுருக்காங்க. அங்கே இருந்து பக்கத்துலேயே திருவாவினன்குடி திருக்கோவிலில் இருக்கிற குழந்தை வேலனையும் கண்டிப்பாக பார்த்துடுங்க. அப்படியே படிப்பாதை பக்கத்தில் இருக்கிற விநாயகர் அப்புறம் அம்மன் கோவில்லையும் ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு இப்போது நம்ம பழனி மலை மேலே இருக்கிற முருகனை பார்க்க பக்தியோட மலையேற ஆரம்பிச்சிட்டோம். நான் முன்னாடியே நவபாஷணம் சிலைன்னு சொன்னேன் இல்லையா, நவனா 9, பாஷணம்னா விஷமாச்சே, அதையும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பழனியில் மலை மேலே இருக்கிற murugar 4 அடியில் தண்டாயுதபாணி சுவாமியாக காட்சி தர்றாரு. அது மட்டும் இல்லாமல் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மொத்தமாக 6 அலங்காரத்தில் வித்தியாச வித்தியாசமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்சி தர்றாரு. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஜென்ரலாக கல்லில் இல்லை நிறைய உலோகங்களை பயன்படுத்தி சிலைகளை செய்வாங்க. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி போகர் அப்படின்ற ஒரு சித்தர் 9 வகையான விஷயங்களை வச்சு இந்த முருகரோட நவபாஷண சிலையை உருவாக்கியிருக்காரு. இந்த மலை மேலே இருக்க நவபாஷண சிலை எப்பவுமே சூடாவே தான் இருக்குமா. அதனாலேயே நைட்டு ஃபுல்லாக சிலை மேலே நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலையில் அபிஷேகம் பண்ணும்போது அங்கே வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்களாம். அது கூடவே சிலை மேலே சாத்தப்பட்ட சந்தன காப்பும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. விஷம்னு சொல்லப்படுற சில பொருட்களால் போகர் செய்த சிலை மேலே நைட்டு படுற அந்த நீர் காலையில் மருந்தா மாறுறது இன்னைக்கும் இங்கே நடக்கிற ஒரு அதிசயமாக தாங்க இருக்குது. ஈவினிங் டைம்ன்றதுனால 100 ருபீஸ் டிக்கெட்லேயே ஒரு 1.5 ஹவர் கிட்ட க்யூவில் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ராஜ அலங்காரத்தில் முருகனை பார்த்த உடனே மெய் சிலுத்துருச்சுங்க. ஆல்மோஸ்ட் 6 o'clock கிட்ட ஆயிடுச்சு. அண்ட் இங்கே வந்து 6 மணிக்கு தங்க தேரில் murugar கோவில் வெளி சுத்து பிரகாரத்தில் உலா வர்றதையும் பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக ஒரு 8 மணிக்கிட்டெல்லாம் நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கிட்டோம். நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு மலை இறங்கி வரும்போதே தூறல் தூறிக்கிட்டே இருந்துச்சு. 3 டேஸாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால சரியாகவே சாப்பிடல. ஸோ நல்ல பசி. பக்கத்தில் நிறைய தள்ளுவண்டிங்களில் இட்லி கிடைக்கும். அங்கே பெருசாக ஹோட்டல்ஸு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நார்மலான ஹோட்டல்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு.
நிறைய பேர் வந்து இட்லி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அப்ரோச் பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி எங்களுக்கு நல்லா காரசாரமாக ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கிரேவிங்ஸாக இருந்துச்சு. ஸோ கூகுளில் தேடிட்டே இருந்தோம். அப்போது கோவிலேருந்து வெளியில் வந்த உடனே ஒரு 300 மீட்டர்ஸில் ஸ்ரீ கந்தா ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியல, ரிவ்யூஸும் எதுவுமே இல்லை. சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம். வெளியிலேருந்து பார்த்தா தெரியல ஹோட்டல் இருக்கிறதே. பட் உள்ளே போய் பார்த்தா நல்லா பெரிய டைனிங் ஸ்பேஸோடு இருந்துச்சு. இந்த பிளேஸை சாப்பிட்றதுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு மக்களே. நாங்கள் ஃபுல்கா, நான், செட்டிநாடு பன்னீர் கிரேவி எல்லாமே வாங்கி சாப்பிட்ருந்தோம். டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வெளியில் போனால் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு ஒரு 10 மினிட்ஸுக்கு. அப்புறம் கொஞ்சம் தூரலில் நனைஞ்சிட்டே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு நடந்து வந்துட்டோம். நாங்கள் என்ன ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் பொரிக்கடலை, அதோட நேந்திரம் பழ சிப்ஸும் வாங்கியிருந்தோம். சரி ஓகேங்க, இந்த வீடியோவில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் நாங்கள் ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட்டு நான்காம் படை வீடான சுவாமி மலையில் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க மக்களே. அது வரைக்கும் bye bye from Yegabala. Bye.